ஓகே, இது வந்து அந்த ஒரு படத்துல ஏதோ ஒரு படத்துல ஒரு எப்படி சொல்றாரு, நான் மிலிட்ரிக்காரன் சுற்றுவேன், என்ன என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் தான் சொல்லிட்டு இருப்பாரு, நான் மிலிட்ரிக்காரன் சுற்று, அந்த மாதிரிதான் இவர் பண்ணது இருக்கு.
சுற்றுவேன். சுற்றுவேன்.
ஆக்சுவலி எதுக்கெடுத்தாலும் வந்து Tarrif இன்க்ரீஸ் பண்ணுவேன், நூறு சதவீதம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல யாருக்கு பாதிப்பு வரும்னா அமெரிக்காவுக்கு தான் பாதிக்கப்பட போகுது. சைனாக்காரன் என்ன பண்ணாங்க, அந்த ஒரு ஏழு எட்டு வருஷமா போன Trump ஆட்சியில இருந்தே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த Tarrif வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய அவங்களுடைய ஃபேக்டரியோடைய வந்து மெக்சிகோக்கு மூவ் பண்ணிட்டாங்க.
மெக்சிகோ
ஏற்கனவே மெக்சிகோ மூவ் பண்ணி அங்க வந்து அது வந்து ஒரு ஸ்லீப்பிங் செல் மாதிரி வச்சிருக்காங்க.
ம்.
லிட்டரலாவே ஸ்லீப்பிங் செல் மாதிரி அங்க வச்சிருக்காங்க. ஸோ இங்க Tarrif ஏதாவது அங்க கை வச்சாங்கன்னா டப்புன்னு அங்க வந்து ரீ ஆக்டிவேட் பண்ணுவாங்க ஸ்லீப்பிங் செல்ஸ் எல்லாம், அங்கேருந்து இது பண்ணுவாங்க.
ம். ம். அடுத்ததா வந்து இந்த Tarrif பிரச்சனையை பத்தி பேசுறாங்க. கிட்டத்தட்ட உலக நாடுகள் எல்லாமே இவர் வந்தா வர்த்தகத்தை வந்து என்ன பண்ணுவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் எல்லாருமே ரொம்ப ஆவலோட இதை பார்த்துட்டு இருந்தாங்க. இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்?
எனக்கு நிஜமா அவர் பண்றதுல சிரிப்பா தான் வருது அந்த விஷயத்துல. மற்ற விஷயத்துல கொஞ்சம் பயமா வருது, இந்த விஷயத்துல சிரிப்பு வருது. ஏன்னா வந்து எதுக்கு அவருக்கு இருக்கிற அந்த ஒன் ட்ரிக் போனி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அவருக்கு இருக்கிற தீர்வு எல்லா பிரச்சனைக்கும் வந்து
Tarrif. ம்.
அந்த சுங்க வரி சுங்க வரி அதிகரிப்பு, அதுதான் அதனுடைய அர்த்தம். நீங்க வந்து China ல இருந்து இந்தியால இருந்து ஒரு பொருளை இறக்குமதி பண்ணீங்கன்னா அதற்கான சுங்க வரி அதிகரிக்கும்.
ம்.
அப்ப வந்து அதனுடைய விலை ஏறும். சுங்க வரி அதிகரிச்சு விலை ஏறிச்சுன்னா எனக்கு வியாபாரம் ஆகாது, எனக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது, அதை எந்த நாடு என் நாடு பாதிக்கும்.
ம். ம்.
அதுக்கு பயந்துக்கிட்டு நான் வந்து நீ சொல்றதை கேட்பேன் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு தா ஒரு தாத்பரியம்.
ம்.
ஓகே, இது வந்து அந்த ஒரு படத்துல ஏதோ ஒரு படத்துல ஒரு எப்படி சொல்றாரு, நான் மிலிட்ரிக்காரன் சுற்றுவேன், என்ன என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் தான் சொல்லிட்டு இருப்பாரு, நான் மிலிட்ரிக்காரன் சுற்று, அந்த மாதிரிதான் இவர் பண்ணது இருக்கு.
சுற்றுவேன். சுற்றுவேன்.
ஆக்சுவலி எதுக்கெடுத்தாலும் வந்து Tarrif இன்க்ரீஸ் பண்ணுவேன், நூறு சதவீதம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல யாருக்கு பாதிப்பு வரும்னா அமெரிக்காவுக்கு தான் பாதிக்கப்பட போகுது.
ம்.
ஓகே, நீங்க China ல இருந்து நீங்க ஒரு பொருளை இறக்குமதி அங்க ஏற்றுமதி பண்றாங்க, China அது வந்து அமெரிக்காக்குள்ள வருது, நீங்க அதுக்கான சுங்க வரி அதிகரிக்கிறீங்க. ஒரு நான் வந்து ஒரு பேஸ்கெட் பால் பேஸ்கெட் பால் China ல இருந்து வருது, அதற்கான அது விலை வந்து நீங்க வந்து அஞ்சு டாலர் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, நான் சுங்க வரி ஏத்துறேன், நூறு சதவீதம் ஏத்துறேன் அப்படின்னா வந்து பத்து டாலர் ஆகுது. பத்து டாலர் கொடுத்து யாரு வாங்குவாங்க? அமெரிக்காக்காரன் தான் வாங்கணும். ஓகே, அப்ப பத்து டாலர் வாங்குறோம்னு நினைக்கிறவன், நான் வந்து என் பையனுக்கு வந்து பேஸ்கெட் பால் வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் வாங்க மாட்டேன்.
ம்.
பத்து
இது அவர்கள் தலையிலேயே தான் திரும்ப விடியுது.
பத்து டாலர் தான் வாங்க வாங்க மாட்டேன். அப்ப என்ன ஆகும், அங்க வந்து எக்கனாமிக் ஆக்டிவிட்டி குறையும்.
ம்.
ஓகே, ஸோ நான் ஒண்ணு நான் வாங்க மாட்டேன், என்னுடைய லைஃப் ஸ்டைல் பாதிக்கப்படும், என் பிள்ளையோட லைஃப் ஸ்டைல் பாதிக்கப்படும். செகண்ட் வந்து பொருளாதாரம் அங்க வந்து ஜிடிபி குரோத் அங்க குறையும். அங்க லோக்கலா யாரும் வந்து அந்த பேஸ்கெட் பாலை பண்ணி விற்க போறது இல்லை. ஏன்னா அங்க வந்து பதினஞ்சு டாலர் ஆகும்.
ஆமா. ஆ.
நான் பேஸ்கெட் பால் அங்க உற்பத்தி பண்ணேன்னா அங்க பதினஞ்சு டாலர் இருபது டாலர் ஆகும். அதனால அங்க பண்ண போறது இல்லை. ஸோ இங்க இருந்து China ல இருந்து வேற எங்கேயாவது கொண்டு வந்தாகணும். இதுல இன்னொரு என்ன பிரச்சனைனா, இப்ப China சைனாக்காரன் என்ன பண்ணாங்க, ஒரு ஏழு எட்டு வருஷமா போன Trump ஆட்சியில இருந்தே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த Tarrif வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய அவங்களுடைய ஃபேக்டரியோடைய வந்து மெக்சிகோக்கு மூவ் பண்ணிட்டாங்க.
மெக்சிகோ
ஏற்கனவே மெக்சிகோ மூவ் பண்ணி அங்க வந்து அது வந்து ஒரு ஸ்லீப்பிங் செல் மாதிரி வச்சிருக்காங்க.
ம்
லிட்டரலாவே ஸ்லீப்பிங் செல் மாதிரி அங்க வச்சிருக்காங்க. ஸோ இங்க Tarrif ஏதாவது எங்க கை வச்சாங்கன்னா டப்புன்னு அங்க வந்து ரீஆக்டிவேட் பண்ணுவாங்க ஸ்லீப்பிங் செல்ஸ் எல்லாம் அங்கேருந்து இது பண்ணுவாங்க, யூஎஸ் போயிடும்.
ம் ம் யூஎஸ்க்கு போயிடும்.
அவர் Trump வந்து அதுக்கும் நான் வந்து மெக்சிகோக்கும் Tarrif போடுவேன்றாரு. மெக்சிகோக்கு நீங்க நூறு சதவீதம் போட முடியாது.
ம்
ஓகே, இன்னொரு பிரச்சனைனா மெக்சிகோல இருந்து இல்லீகலா கூட வர முடியும் உள்ள.
ஆ ஆட்களே இல்லீகலா வருது, பாஸ்கெட் பால் வராதா?
வர முடியாது, ஈஸியா பண்ண பண்ணி உள்ள கொண்டு வந்துட முடியும்.
ம்
ஸோ அவங்க அங்கேயும் கொண்டு வந்து அங்க இருக்கிற பிரச்சனையும் உங்களுக்கு பாதிக்கும். உங்களுக்கு வர வர வேண்டிய கஸ்டம்ஸ் டியூட்டி கூட உனக்கு வராம போயிடுச்சு வாய்ப்பு இருக்கு. ஸோ எந்த விதத்துலயும் நீ தடுக்க முடியாது.
ம்
இன்னொன்னு இந்தியால இருந்து வருது, இப்போ பிரிக்ஸ்ன்னு அவர் சொன்னது முக்கியமா இந்தியாவும் பாதி அதுல இருக்கிற ஒரு அங்கம். இப்ப பிரேசிலோ இது இந்தியாவோ அதுல ஒரு அங்கம் வகிக்கும் நாடுகள்ங்கிறதுனால முக்கியமா இந்தியா தான் வந்து இந்த டாலர் இல்லாத வர்த்தகத்தை கொண்டு ஆரம்பிச்சு
ம் அவன் நம்ம குவைத்தோட பண்றோம் நேரடியா ரூபாயில.
ஈரான் கூட எல்லாம் வந்து நம்ம ரூபாயில வந்து வர்த்தக ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்கோம். அப்ப அதுல நம்மளோட நம்மளுடைய ஏற்றுமதிங்கிறது வந்து ரொம்ப கம்மி ஆக்சுவலா.
ம்
ஸோ நம்மளுக்கு வந்து சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி சர்வீசஸ் சர்வீசஸ்ல தான் இருக்கே தவிர குட்ஸ் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ஆக்சுவலா நம்மளுது. ஸோ நமக்கு அந்த அந்த Tarrif ல பெரிய பாதிப்பு வரப்போறது இல்லை. இந்தியா திரும்பி பதிலடியா நம்ம ஒரு Tarrif போட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பாதிப்பு வரும்.
ம்
ஆக்சுவலா யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய பாதிப்பு வரும்.
ம்
ஸோ அந்த ஆக்சுவலா இந்தியா அவர் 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 போட்டு இந்தியா ஒரு வேளை ரெஸ்பாண்ட் பண்ணாங்க பண்ணுவான்னு தெரியாது, பண்ணிச்சுன்னா அமெரிக்காவுக்கு தான் திரும்பி பாதிப்பு வரும்.
அது வந்து என்னுடைய உற்ற நண்பர்னு வேற சொல்லிட்டு இருக்காரு, என்ன பண்ண போறாருன்னு தெரியல.
ஆமா, அந்த உற்றார் என்ன பண்ணுவார் இந்த விஷயத்துல அப்படின்னு தெரியல. ஸோ இது வந்து ஒரு மாதிரி ரொம்ப ட்ரிக்கியான சுச்சுவேஷன். அவ்வளவு சிம்பிளா வந்து நீங்க ஒரு சும்மா நான் Tarrif போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே பயந்து போய் உங்ககிட்ட வந்து மண்டியிடுற மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. இன்னைக்கு இன்னொன்னு என்னன்னா வந்து இன்னைக்கு ஒரு ஒரு இந்த குளோபலைசேஷன் அப்படிங்கிற அந்த ரெண்டாயிரங்கள்ல அது ரொம்ப ஃபேமஸான ஒரு டேர்மா இருந்தது குளோபலைசேஷன் அப்படிங்கிறது. இன்னைக்கு வந்து அந்த மாதிரி அந்த குளோபலைசேஷன் டிபெண்டன்சி இன்னைக்கு இல்லை.
ம்
ஸோ எல்லாமே வந்து ஒரு லோக்கலைசேஷன் அந்த மாதிரியான ஒரு இது இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு வந்து ஒரு யாருக்கும் இருக்காது, எந்த நாட்டுக்குமே. நீங்க பெரிய இவ்வளவு இவ்வளவு பேக் பிரேக் பிரேக்கிங்கா நீங்க முதுக உடையிற அளவுக்கு ஈரான் மேல எல்லாம் உங்களுக்கு சாங்ஷன்ஸ் இருக்கு, பொருளாதார தடைகள்லாம் அமெரிக்கா விதிச்சிருக்கு.
ம்
என்ன என்ன மாறிடுச்சு? அவன் ஏதாவது வந்து உங்கள்கிட்ட வந்து மாத்தி
ம் அது வந்து இந்த பஞ்சாயத்துல நான் அவன் கூட அண்ணன் தண்ணி புழங்க மாட்டேன், இவனுக்கு யாரும் உப்பு புளி மிளகா கொடுக்க கூடாது.
என்ன அவன் பாட்டுக்கு அவன் பண்ணிட்டு இருக்கான். அவங்களுக்கு வந்து ரஷ்யா அந்த சைடு உள்ள வரான், China உள்ள வந்துட்டு இருக்கான், இந்தியா போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ எந் எந்த விதத்துலயும் அவங்களுடைய பொருள பொருளாதார தடை வந்து பெரிய அளவுல பாதிக்கல. நீங்க நீ வந்து இத்தனைக்கும் வந்து ஒபாமா ஒரு ட்ரீட்டி ஒண்ணு ஈரான் கூட போட்டு அவங்களுடைய நியூக்ளியர் டெவலப்மெண்ட்டை வந்து டிலே பண்ணாரு.
ம் ம்
அதை ஸ்டாப் பண்ண சொல்லி அதை டிலே அந்த அளவுக்கு பண்ணாரு. ஏன் அதையும் வந்து உடைச்சிட்டு வந்துட்டாரு Trump.
ம்
உடைச்சிட்டு வந்ததுல அவன் திரும்பி ரெஸ்யூம் பண்ணிட்டான்.
அவன் வந்து திரும்பி வந்து யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை வந்து அவன் ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதுலயும் வந்து உங்களுக்கு எந்த நீ என்ன என்ன சாதிச்சிங்க அதுல?
ஒண்ணுமே கிடையாது.
ஸோ எதுவுமே சாதிக்கல. நடந்த பத்து வருஷம் கழிச்சு பண்ணறதா இருந்ததை வந்து இப்பவே பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவள் அதுதான் அவருடைய சாதனை. மற்ற எல்லா நாடுகளும் வந்து அவருக்கு அவங்க கூட வந்து அவங்க அவங்க கரன்சியில ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க டாலர் வீக் ஆயிடுச்சு.
ம்
ஸோ உன்னுடைய டாலரை வீக் பண்ணது, ஈரானுடைய வந்து ஆக்சலரேட் பண்ணது அந்த ப்ரோக்ராம்ஸை. அது மட்டும்தான் வந்து அந்த அந்த கோபத்துல என்ன இன்னொரு என்ன பண்ணுவாங்க இவங்க, ஈரான் மாதிரி நாடுகள் என்ன பண்ணுவாங்க, அமெரிக்காவை நேரடியாக அடிக்க முடியாது. ஸோ அமெரிக்காவோட செல்ல பிள்ளை இஸ்ரேல், ஸோ அவனை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஹிஸ்புல்லாவுக்கு வந்து நிறைய லெபனான்ல இருக்கிற ஹிஸ்புல்லாவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி அடியான்.
ம் இஸ்ரேல் பாலஸ்தீன் கான்ஃபிளிக்ட்ல தூண்டி விடுறது.
இஸ்ரேல் இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன் கான்ஃபிளிக்ட் வந்து மோசமானதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த பொருளாதார நடவடிக்கைகள், முந்தைய அரசுல செஞ்ச பொருளாதார நடவடிக்கைகள், குறிப்பா ஈரான் மேல அந்த பொருளாதார தடைகள், அந்த அந்த நியூக்ளியர் ஒப்பந்தத்தை உடைச்சதை நம்ம சொல்லலாம், கனெக்ட் பண்ண முடியும். இப்படிதான் இவங்களுடைய இவருடைய நடவடிக்கைகள்லாம் வந்து பின்விளைவுகளை ஏற்படுத்துது. ஸோ அதுதான் மெயினான ஒரு பிரச்சனை.